Welcome to Kayal Kids World.
கதை சாக்கு கொம்பு. காலை விடிந்ததும் பறவைகளும் விலங்குகளும் சூரியன் கண் விழிப்பதைக் காண முன்பே எழுந்து சோம்பல் முறித்து கொண்டிருந்தன. தாங்கள் தூங்கி எழுந்து விட்டோம் என்பதை காட்ட அவைகள் எல்லாம் அவரவர்களுக்கே உரிய ஒலியை எழுப்பின. இவர்கள் எல்லோரும் எழுந்த பின் சூரியனும் தூங்கி எழுந்தது. பச்சை பசேலென்று நிலமெங்கும் பயிர்களும் மரங்களும் செடிகளும் கொடிகளும் பரந்து விரிந்து கிடந்தன. இவைகளின் மொட்டுகள் மலர்வதைக் காண சூரியன் கண் விழித்தது. இவர்களை காண அவர்கள் விழித்தார்களா, அவர்களை காண இவர்கள் விழித்தார்களா என்று இங்கு யாருக்கும் தெரியவில்லை. ஒவ்வொன்றும் தங்கள் மீது அத்தனை அன்புடன் உள்ள ஒரு அழகான கிராமம். அந்த அழகான கிராமத்தில் இரவு ஆனதுமே ஒரே அமைதியாக இருக்கும். அந்த கிராமத்துக்கு புதுசாக யார் வந்தாலுமே இரவானதும் சாப்பிட்டு விட்டு உறங்க சென்று விடுவார்கள். 8 மணிக்கு மேலே யாருமே விழித்திருக்க மாட்டாங்க. அந்த கிராமத்துக்கு புதுசாக ஒரு குழந்தை வந்திருந்தது. அது யார் பேச்சுமே கேட்காம சாப்பிடாம அடம் பிடித்து கொண்டே இருந்தது. நேரமும் ஆனது. குழந்தையோட அம்மா சாப்பிட சொல்லி மல்லு கட்டியே இருந்தாங்க. குழந்தை அடம் பிடிச்சிக்கிட்டு சாப்பிடவே இல்லை. ஊரே அமைதியாக இருந்துச்சு. அந்த வீட்டில் மட்டும் யாருமே தூங்கலை. டொக் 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 அப்படின்னு கதவை தட்டுற சத்தம் கேட்டுச்சு. இந்த நேரத்தில் யார் கதவை தட்டுறது அப்படின்னு வீட்டில் இருக்க பெரியவங்க எட்டி பார்த்தாங்க. வாசலுக்கு வெளியில் தலையில் 3 கொம்பு வச்சுக்கிட்டு கையில் சாக்கு துணி வச்சுக்கிட்டு ஒரு பூச்சாண்டி நின்றுட்டு இருந்தான். ஐயோ, பூச்சாண்டி வந்துட்டான், குழந்தைய சீக்கிரம் தூங்க சொல்லுங்க அப்படின்னு பாட்டி சத்தம் போட்டாங்க. அந்த பூச்சாண்டி நிற்கிறத அறையின் கதவுக்கு இடுக்கில் இருந்து மறைஞ்சு நின்று பார்த்துட்டு அம்மா பின்னாடி ஓடி போய் அந்த குழந்தை மறைஞ்சிக்கிட்டு. குழந்தையோட அம்மா சொன்னாங்க, பாப்பா சாப்பிட்டுட்டு தூங்குதுன்னு பூச்சாண்டிகிட்ட சொல்லுமா அப்படின்னு. பாட்டியும், இதை பாரு பூச்சாண்டி, எங்கள் பாப்பா நல்ல பாப்பா, சரியாக சாப்பிட்டுட்டு சரியாக தூங்குது அப்படின்னு சொன்னாங்க. இல்லை இல்லை, நான் பார்க்கணும் அப்படின்னு பூச்சாண்டி சொன்னான். குழந்தையோட அம்மா குழந்தைகிட்ட சொன்னாங்க, பாத்தியா பாப்பா, பூச்சாண்டி வந்துட்டான், இப்போ தூங்கிடு, இல்லைன்னா உள்ளே வந்துடுவான் அப்படின்னு சொன்னதும் குழந்தை தூங்குற மாதிரி நடிச்சது. பூச்சாண்டியும் உள்ளே வந்து குழந்தைய பார்த்துட்டு, இந்த குழந்தை இன்னும் சாப்பிடவே இல்லை, நான் அந்த பக்கம் போயிட்டு திரும்ப வருவேன், அதுக்குள்ளே சாப்பிட்ருக்கணும், இல்லைன்னா இந்த சாக்கில் கட்டி தூக்கிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே சென்றான் பூச்சாண்டி. பூச்சாண்டி போனதும் குழந்தை அடம் பிடிக்காம சாப்பிட்டுட்டு கொஞ்சம் விளையாடிட்டு திரும்பவும் தூங்கிட்டு. பூச்சாண்டி திரும்ப வந்து பார்த்தான். இப்போதான் சாப்பிட்ருக்கு, தூங்கட்டும் தூங்கட்டும், நான் தினமும் வருவேன், சாப்பிட்ருக்கியான்னு பார்ப்பேன், தூங்குறியான்னு பார்ப்பேன், இல்லைன்னா தூக்கிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போயிட்டான். அப்போ இருந்தே புதுசாக கிராமத்திற்கு வந்த இந்த குழந்தையும் மற்ற எல்லாரையும் மாதிரியே சரியாக சாப்பிட்டு சீக்கிரமாக தூங்கிட்டு. குழந்தைகளே, அடம் பிடிக்காம சாப்பிட்டு சீக்கிரம் தூங்குங்க, இல்லைன்னா 3 கொம்பு வச்சுக்கிட்டு சாக்கு பையோட நான் வருவேன் அப்படின்னு தான் போட்டிருந்த வேஷத்தெல்லாம் கலைச்சிட்டு வீட்டுக்குள்ளே வந்தார் தாத்தா. நன்றி.